வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இன்றைய ஒரு பதிவு ஒரு விசேஷமான பதிவு. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆன நெரிஞ்சல். இப்படித்தான் இருக்கும் காய். பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம பார்த்தோம் சிறு நெரிஞ்சல், இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் ஆன நெரிஞ்சல். இந்த காய் பெருசாக இருக்கிறதுனால ஆன நெரிஞ்சலா? அப்படி இல்லை. இதே மாதிரி இன்னொரு குவாலிட்டி இருக்குது, அதை ஆன நெரிஞ்சல்னு பார்த்துடாதீங்க. அதுக்கு உதாரணத்துக்காக இங்கே ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த தண்ணி ஒரு இதுவாக சாதாரண தண்ணி. இதில் நாம் ஒரு இலையை பறித்து இந்த தண்ணியில் நாம் இப்போ போட்டுட்டோம். பார்த்துட்டீங்களா? இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து பாருங்கள், அந்த தண்ணி ஒரு தடுப்பாக தெரியும். அதனுடைய கதைக்கு அப்புறம் போவோம். இப்போது இந்த காய், இது இலை தண்டு எல்லாத்துலேயும் ஒரு வீரியம் இருக்குன்னாலும் இந்த காயில் தான் வீரியம் கூடுதல். வீரியம் கூடுதல், நல்லா பாருங்கள், வீரியம் கூடுதல் இந்த காயில் தான். அப்போ இது உங்களுக்கு அரைக்க தெரியலனாலும் கடையில் நீங்கள் கேட்கலாம் ஆன நெரிஞ்சல். சரிங்க, இது இப்போது ஆன நெரிஞ்சலை காட்டிட்டீங்க. இது எதுக்கு பயன்படுத்துறது? நிறைய பேர் உப்பு நீரால் பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியில் போய் அலைஞ்சி திரிஞ்சு ஏகபோகமான காசுகளை செலவு பண்ணி கடைசியில் உயிருக்கு உத்தரவாதம் இல்லைங்கிற நிலைமையில் பயத்திலே பாதி, நோயில் பாதி, இப்படி நீங்கள் வேதனைப்படுறத என்னுடைய அனுபவத்தில் நிறைய பேரை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்கு காணிக்கிற அந்த சொல்யூஷன் தான் உங்களுக்கும். இப்போது இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிடலாம்? தெரிஞ்சவங்க ஏற்கனவே அந்த நெரிஞ்சலுக்கு எப்படி சொன்னோனோ அதே மாதிரி கஷாயங்கிறது சூப்புங்கிறதுலாம் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். இதை நீங்கள் தனியாக போய் ஒரு காலேஜில் போய் படிக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. ரசம் சாதாரண பூண்டு மிளகு ரசம் எப்படி வைப்பீங்களோ அதே கணக்கு தான் சூப்பு. கஷாயங்கிறதும் அதுதான். என்ன 2 டம்ளர் தண்ணி ஊற்றினா ஒரு டம்ளர் தண்ணி ஆக்கணும். அதுக்கு உப்பு மட்டும் அந்த ஒரு கிளாஸ் அளவுக்கு எவ்வளோ டேஸ்ட் கிடைக்குமோ அதை மட்டும் போட்டுக்கணும். அதுதான் பகுதி உப்புன்னு சொல்லுவேன். இதுக்கு உப்பும் சேர்க்க வேண்டியதில்லை. இதுக்கு வேறு என்ன சேர்க்கலாம்? வெறும் ஜீரகம் மாத்திரம், வெறும் ஜீரகம் மாத்திரம் சும்மா லேசாக தேவையான அளவுக்கு போட்டு கஷாயம் வைக்கலாம். இந்த உப்பு நீரை சமநிலைப்படுத்தும். இப்போது அது சமநிலைப்படுத்துங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் அப்படின்னு கூட உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். மனுஷருக்கு சந்தேகம்தான் மிகப்பெரிய வியாதி. இது எங்கள் ஊரில் நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னாலும் கூட தெரியும். ஒரு 30 வருஷம் 35 வருஷத்துக்கு முன்னாடி சந்தேக புயலுங்கிற ஒரு நாடகத்தையும் கூடி நடத்தி காமிச்சோம். ஆனாலும் அவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு சிலர் ஞாபகம் வச்சுருக்காங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அதுக்காக எல்லாரையும் கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. அந்த விஷயம் போகட்டும். இது சித்த மருத்துவம் எங்கே இங்கிட்டன்னு இல்லை, வேறு யாருக்கிட்ட போனாலும் இதன் பேரில் சந்தேகப்படாதீங்க. சந்தேகப்பட்டால் அது உங்களுக்கு நிச்சயமாக குணம் கொடுக்காது. உங்களுக்கு கேள்வி ஞானம் எப்படியோ அதே மாதிரி இதுக்கெல்லாம் கேட்கும். இது கேட்கறதுனால தான் இறைவன் நம்மக்கிட்ட நேரடியாக விசாரணை நடத்துறதில்ல, இந்த மாதிரி செடி கொடி மூலமாக தான் விசாரணை நடத்துகிறார். இப்போது இந்த இறைவனே நேரடியாக நமக்காக நம்மளுடைய நோயை குணப்படுத்துவதற்காக எடுத்த ஒரு அவதாரம் தான் அது. நன்றி உணர்வோடும் நயவஞ்சகம் இல்லாமல் நம்பிக்கையை ஆழமாக பதிச்சு அப்படி சாப்பிட்டு பாருங்கள். அது குணமடையலைன்னா என்கிட்ட வாங்க, நேரில் வாங்க, அதுக்கான விளக்கம் சொல்கிறேன். இப்போவும் மனநோய்க்கும் என்னிடம் மருந்து உண்டு அப்படிங்கிற ஒரு விசாலமான பயிற்சியை சில பேர் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அது என்ன சார் மனநோய்க்கு மருந்து இருக்கா? எந்த டாக்டருமே இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க, யார் சொன்னது? இங்கே வாங்க, அது எப்படின்னு காட்டுறேன். துணிக்கெல்லாம் சோப்பு போடுறீங்களே, அந்த மாதிரி இந்த எண்ணங்கள் என்கிற அழுக்கை துவைச்சி எடுக்கவும் சோப்புகள் நிறைய இருக்குது. இது ஆன்மீகவாதிகளுக்கு நிறைய தெரியும், அறிவுள்ளவர்களுக்கும் புரியும். உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நடத்துகிற ஒரு சில விஷயங்களை நீங்கள் திருத்திக்கிறதுக்கான வாய்ப்பைத்தான் இந்த சேனல் உங்களுக்கு கொடுக்குது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுக்கு முன்பு இந்த இலையை இப்போது பார்க்குறீங்க. இப்போ பாருங்கள், இந்த இலையை இப்போ நம்ம எடுக்கிறோம். முதல்ல வெறும் சாதாரண தண்ணி. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் பிடிச்ச மாதிரி அந்த வழவழப்பு முதல்ல வெறும் தண்ணியாக இருந்தது. இது நீங்களே சோதனை பண்ணலாம். அதுக்காக காமிச்சேன். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.